Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. தமிழக அரசினுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் மூலமாக 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் எப்படி இலவசமாக பெறலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு நலனுக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்துக்காகவும் தமிழக அரசினால் 1992ஆம் ஆண்டு கொண்டு வந்த திட்டம் தான் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமாக பெறலாம். தமிழக அரசு இந்த ஸ்கீமை ஸ்கீம் 1, ஸ்கீம் 2 அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கீம் 1 பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கணும். ஆண் குழந்தை இருக்கக்கூடாது. குழந்தை பிறந்த 3 வயதுக்குள்ளே இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். 3 வயதுக்கு அப்புறம் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியாது. கூடவே உங்களுடைய ஆண்டு வருமானம் 72,000க்கும் குறைவாக இருக்கணும். 72,000க்கும் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியாது. பெற்றோர்களில் யாராவது ஒரு நபர் அரசு அல்லது தனியார் மருத்துவமனையில் குடும்ப நல அறுவை சிகிச்சை, அதாவது ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அடுத்து இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ், அடுத்து பெற்றோரின் வயது சான்றிதழ், மூன்றாவதாக குடும்ப நல அறுவை சிகிச்சை சான்றிதழ், நான்காவது வருமான சான்று, ஐந்தாவது ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்று, ஆறாவதா இருப்பிட சான்றிதழ், ஏழாவதா சாதி சான்றிதழ். நெக்ஸ்ட் உங்களுடைய ration card, Aadhaar card, family photo இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு உங்களுடைய நியரஸ்ட் இ சேவை மையத்தில் போய் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணதுமே உங்களுடைய இந்த அப்ளிகேஷனை மாவட்ட சமூக நலத்துறை வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய இந்த அப்ளிகேஷனை Tamil Nadu power finance and infrastructure development corporation limited டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்டு பண்ணுவாங்க. அடுத்து தமிழக அரசினுடைய பவர் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுடைய குழந்தையினுடைய பெயரில் 50,000 ரூபாயை ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுவாங்க. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணதுக்கான ரிசிப்ட், அதாவது ரசீதை அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கிட்டயே கொடுப்பாங்க. அடுத்து அந்த பெற்றோர் அந்த பெண் குழந்தையினுடைய 18 வயது வரைக்கும் ஒவ்வொரு 5 வருடமும் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை ரினியூவல் பண்ணணும். அந்த குழந்தையினுடைய வயது 18 வயது பூர்த்தியாகும் போது இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட் மூலமாக 3 லட்சம் ரூபாயை எந்த ஒரு பைசா செலவு இல்லாமல் நீங்கள் பெறலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, 18 வயது பூர்த்தியாகும் போது அந்த குழந்தை குறைந்தபட்சம் 10வது வரைக்குமாவது படிச்சிருக்கணும். இன்கேஸ் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கலை அப்படின்னா இந்த ஸ்கீம் மூலமாக 3 லட்சம் ரூபாயை நீங்கள் பெற முடியாது. அடுத்து ஸ்கீம் 2 பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருந்தது அப்படின்னா இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் கண்டிஷன் என்னன்னா, ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்து 3 வருடத்துக்குள்ள இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஆண் குழந்தை இருக்கக்கூடாது. பேரண்ட்ஸில் யாராவது ஒரு நபர் 35 வயதுக்குள்ள அரசு அல்லது தனியார் மருத்துவமனையில் குடும்ப நல அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கணும். கூடவே ஆண்டு வருமானம் 72,000க்கும் குறைவாக இருக்கணும். 72,000க்கும் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியாது. மற்ற நடைமுறைகள், சர்டிஃபிகேட் எல்லாமே ஸ்கீம் 1க்கு என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணமோ சேம் இந்த ஸ்கீம் 2க்கும் அப்ளிகேபிள் ஆகும். ஸ்கீம் 2ல் என்ன சேஞ்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பெண் குழந்தைகள் இருக்கிறதுனால 50,000 டெபாசிட் அமௌண்ட்டை 2 குழந்தையினுடைய பெயர்லையும் 25,000 ரூபாய் வீதமாக டெபாசிட் பண்ணுவாங்க. அடுத்து அந்த பெண் குழந்தைகளுடைய வயது 18 வயது கம்ப்ளீட் ஆகும்போது ஒவ்வொரு குழந்தைக்கும் தலா 1,50,000 ரூபாயை இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட் மூலமாக வழங்குவாங்க. ஸோ ஸ்கீம் 1, ஸ்கீம் 2 ரெண்டு ஸ்கீம்லையுமே அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் சேம் தான். ஸ்கீம் 1ல் ஒரே ஒரு பெண் குழந்தைங்கிறதுனால ஒரே அமௌண்ட்டாக வழங்குறாங்க. ஸ்கீம் 2ல் 2 பெண் குழந்தைங்கிறதுனால அமௌண்ட்டை டிவைட் பண்ணி 2 குழந்தைக்கும் சேர்த்து வழங்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா உடனே அப்ளை பண்ணி ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் 3 லட்சம் ரூபாயை நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.